எல்லாருமே பேனிக் மோட்ல போயிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவும் சீனாவும் நேருக்கு எதிராக வாமக்கா மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி மோதி பார்க்கறதுல ரொம்ப குறியாக இருக்காங்க. சொல்லப்போனால் நீ எனக்கு எதிராக டேரிஃப் உயர்த்துகிறாய் என்றால் நான் உனக்கு எதிராக டேரிஃபை உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லி இரண்டு நாடுகளும் மாற்றி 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 டேரிஃபை உயர்த்திட்டு இருக்காங்க. நேற்று ஒரு கெடு விதிச்சிருந்தாங்க அமெரிக்கா. என்னப்பா சீனா, எனக்கு எதிராக ஏதோ டேரிஃபை உயர்த்த போறியாமே, நான் ஒரு 54% தான் டேரிஃப் உயர்த்தியிருந்தேன், நீ 34% டேரிஃபை உயர்த்தி இருக்கிறாய். அந்த 34% டேரிஃபை நீ கம்மி பண்ணலைன்னா கண்டிப்பாக நாங்கள் என்ன செய்வோம், உனக்கு எதிராக இன்னொரு 50% டேரிஃபை உயர்த்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரி 104% டேரிஃபை உயர்த்திட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சீனா, ஐயோ 104%, இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னு சொல்லி அமெரிக்காட்ட போய் பேச்சுவார்த்தையில் உட்காரல. அதற்கு பதிலாக சீனா என்ன தெரியுமா செஞ்சாங்க, 10ஆம் தேதி வரை உனக்கு நாங்கள் டைம் தரோம், 34% இப்போ நாங்கள் டேரிஃபை உயர்த்தி இருக்கோம், நீ சரி வரலன்னு சொன்னால் 50%, டோட்டலாக 84% டேரிஃப் அப்படிங்கிறது உயர்த்தப்படும். இதுதான் சீனாவினுடைய கடைசி அறிவிப்பு. இந்த அறிவிப்புக்கு அமெரிக்கா என்ன செய்ய போகிறாங்க, இதற்கான எதிர்வினை என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் 2-3 தினங்களில் நமக்கு தெரிஞ்சிடும். 10ஆம் தேதிக்கு அதிக நாட்கள் இல்லையே, இன்னைக்கு தான் வந்துருமே 10ஆம் தேதி. அப்படின்னா என்ன நடக்க போகுதுங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்க. கூடுதலான தகவலுக்கு கண்டிப்பாக நீங்கள் Tamil Vidhai பார்க்க வேண்டும். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். செய்திகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி Tamil Pokkisham சார்பாக வீட்டுக்கு ஒரு நூலகம், அதுவும் ஃபாரின்லேருந்து வரவழைக்கப்பட்ட நாலேஜ் பேஸ்டான புக்ஸ் kidsbestie.comல புக்ஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே இருக்குது. விலை ரொம்ப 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 கம்மியாக இருக்கும், ஆனால் நாலேஜ் ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. kidsbestie.com/books. அதுவும் a friend in every toy அப்படிங்கிற அதே ஹேஷ்டேகோட நம்ம எப்போதும் போல இயங்கிக் கொண்டிருக்கிறோம். சரி, முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தா ஈரான் அமெரிக்கா. என்னையா நியூக்ளியர் டீல் ஏதோ பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க, அதுவும் ஈரான் ஒரு வார்த்தையை சொன்னாங்களே. இது சாதாரண பேச்சுவார்த்தையாக இருக்க போகிறது கிடையாது, இது ஒரு இன்டைரக்ட் பேச்சுவார்த்தை. உண்மையிலே டைரக்ட் பேச்சுவார்த்தையெல்லாம் கிடையாது. அதாவது நேரடியாக ஈரானும் அமெரிக்காவும் உட்கார்ந்து பேச போகிறாங்களான்னு கேட்டால் இல்லை, ஒரு மீடியேட்டரை வச்சு நாங்கள் இப்படி சொல்கிறோங்க, நீங்கள் அதை அப்படியே அவர்கிட்ட சொல்லிடுங்க, அவங்க இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க இப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு இன்டைரக்ட் ஸ்பீச்சாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த இன்டைரக்ட் ஸ்பீச்சில் எந்த மாதிரியான அவுட்கம் வருதோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் முடிவுகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருந்தாங்க. சரி, பேச்சுவார்த்தை தான் நடக்க போகுதே, 1-2 தினங்களில் நடந்துடும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த இந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தா அமெரிக்கா இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிடுகிறார்கள். சும்மா ஆடிருச்சு ஈரான்லாம். என்னன்னு பார்த்தா அடுத்த பொருளாதார தடையை விதிச்சு வச்சிருக்காங்க. ஏன்யா பொருளாதார தடை அப்படின்னு கேட்டதற்கு அமெரிக்கா சொல்லிட்டாங்க, இல்லை ஈரான், நீ என்ன சொன்ன, பேச்சுவார்த்தை ஓகே தான், பட் அதுக்கு பிறகு ஒரு வார்த்தையை உதிர்த்து விட்டாய். நாங்கள் பேச்சுவார்த்தை சக்ஸஸ் ஆனாலும் சரி இல்லைனாலும் சரி எங்களுக்கு அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கான முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டே தான் இருப்போம், அதற்கு நாங்கள் ரெடி ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த பேச்சுக்கு தான் இந்த பொருளாதார தடை அப்படின்னு சொல்லி அடுத்த பொருளாதார தடையை அமல்படுத்தி இருக்கிறார்கள்.
இந்த பொருளாதார தடையை சற்றும் எதிர்பார்க்காத ஈரான் இது சரியில்லை, பேச்சுவார்த்தையில் இதை பற்றி நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னைய ரஷ்யா தான். ஈரானுக்கு இந்த மாதிரி பொருளாதார தடையை விதித்து அவங்கள உங்கள் வழிக்கு வரவழைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் மகா தவறு. அது நடக்க போகிறதும் கிடையாது. இதுக்கு மேலே அதே மாதிரியான நினைப்புடன் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அமெரிக்காவுக்கு இது தோல்விதான் தரும் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருக்காங்க. ஒபெக் பிளஸ் நாடுகள் கச்சா எண்ணெயினுடைய ப்ரொடக்ஷனை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகுது. சொல்லப்போனால் இந்த டாரிஃப் யுத்தத்துக்கு ரொம்ப பிரச்சனையாக இருப்பதே கச்சா எண்ணெய் தான். அதில் பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியாவில் ரொம்ப பேனிக்காக இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒபெக் பிளஸ் நாடுகள் இன்னும் அதிகமான ப்ரொடக்ஷனை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவது ஒபெக் நாடுகளுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் என்ன, இது ரொம்ப நுணுக்கமாக பார்த்துட்டு இருப்பாங்க அமெரிக்கா. எப்படிப்பா இவங்க கச்சா எண்ணெய் இப்படிலாம் உருவாக்கிட்டு இருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் எடுத்துகிட்டே இருக்காங்களே, நம்ம ஷெல் கேஸை இன்னும் எக்ஸ்போர்ட் பண்ணணுமா, அதிக அளவு இம்போர்ட் டியூட்டிஸ் ஏதாவது விதிக்கணுமா, இப்படிங்கிற பல திட்டங்களுடன் அமெரிக்கா இதை வேவு பார்த்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி கல்ஃப் ரீஜனில் இந்த டாரிஃப் யுத்தம் அப்படிங்கிறது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும். பல நாடுகளுக்கும், அரபுலக நாடுகளுக்கும் இது பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்கிற தகவலை அரபுலக நாடுகள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம் இருக்கு, இந்த டாரிஃப் யுத்தத்தால் பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடியது கச்சா எண்ணெய் தான். ஸோ கச்சா எண்ணெய் நம்பி இருக்கக்கூடிய நாடுகள் அவங்களுடைய எதிர்காலம் அப்படின்னு சொல்றதை பற்றியான டிஸ்கஷனில் சீக்கிரமாக கல்ஃப் நாடுகள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. டிரான்ஸ் ஆப்கான் ரயில்வே ப்ராஜெக்ட் அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்ட் உஸ்பெகிஸ்தான், ரஷ்யா இந்த இரண்டு நாடுகளுமே இதில் அதிக நாட்டத்துடன் இருக்கிறார்கள். இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதை அடுத்த ஃபேஸுக்கு கொண்டு போயிடலாம், எக்ஸாக்டாக இதை ப்ராக்டிக்கல் ஃபேஸுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ற அந்த நிலைப்பாட்டுடன் இருக்கிறார்கள். ஸோ ரஷ்யா மற்றும் உஸ்பெகிஸ்தானுடைய இந்த ப்ராஜெக்ட் சீக்கிரமா ஒரு சக்சஸ் ப்ராஜெக்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இஸ்தான்புல்ல வச்சு ஏகப்பட்ட நாடுகளுடைய கூட்டம் இன்னைக்கு நடைபெற்றிருக்கிறது. இந்த நாடுகள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா எல்லாருமே ஆப்கானிஸ்தானுக்கு உதவக்கூடிய நாடுகள் தான். ஸோ ஆப்கானிஸ்தானுக்கு டோனர் நேஷன்ஸ் இருப்பாங்கல்ல, நிறைய பேர் நிறைய விஷயங்களை டொனேட் பண்றாங்க ஆப்கானிஸ்தானுக்கு, நிறைய பேர் பணத்தை டொனேட் பண்றாங்க, நிறைய பேர் பொருட்களை டொனேட் பண்றாங்க. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து ஆப்கானிஸ்தானுடைய அடுத்த கட்டம் என்ன, எப்படி வழி நடத்த போகிறோம் அப்படிங்கிறத பற்றியான டிஸ்கஷனில் இன்று இஸ்தான்புல்ல வச்சு மீட்டிங்கை போட்டிருக்காங்க என்பது கூடுதலான தகவல். ஸோ இந்த மீட்டிங்க்கு அடுத்தபடியாக ஆப்கானிஸ்தானுக்கு வர இருக்கும் எய்டு என்ன அப்படிங்கிறதுக்கான பட்டியலும் ஆப்கானிஸ்தானுக்கு கிடைச்சிரும். அதை வச்சு அவங்க இந்த வருஷத்துக்கு தேவையான உதவிகள், அதுக்கான பட்டியலை தயாரித்து மக்களுக்கு தேவையான செயல்கள் மற்றும் தாலிபான் அரசாங்கத்துக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறதுக்கான கம்ப்ளீட் லிஸ்ட் அவங்களாலையும் உருவாக்க முடியும். ஆனால் இதே ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் வெட்டுக்கிளி. பொதுவாக வெட்டுக்கிளி அப்படிங்கிறது இப்போ ஆப்கானிஸ்தானுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சுற்றி இந்தியாவுக்கும் சீக்கிரமாக வரும். இது ஒரு ப்ரெடிக்ஷன் தான். இந்திய விவசாயிகள் கொஞ்சம் இதை கவனிக்கணும். இந்தியாவினுடைய அக்ரிகல்ச்சர் செக்டார் இதை உன்னிப்பாக கவனித்தால் நம்ம நாட்டுக்கு, நம்ம விவசாயிகளுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை இப்போவே நம்ம செஞ்சு வச்சிடலாம். ஆப்கானிஸ்தானில் வந்திருக்கக்கூடிய மொரக்கான் லோக்கஸ்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆன்டிசெமிட்டிசம், யூதர்களுக்கு எதிராக நீங்கள் ஏதாவது போஸ்ட் போட்டிருக்கீங்க, ஜூஸ் யூதர்கள் இருக்காங்களா இஸ்ரேல், அவங்களுக்கு எதிராக நீங்கள் ஏதாவது போஸ்ட் போட்டிருக்கீங்க, அவங்களுக்கு ஏதாவது பேசியிருக்கீங்க, ஃபேஸ்புக்லேயோ இல்லாட்டி வாட்ஸ்அப்லேயோ ஏதாவது ஸ்டேட்டஸ் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அமெரிக்காவினுடைய விசா, க்ரீன் கார்டு இப்படி எதுவுமே கிடைக்காதான். யாருப்பா இதை சொன்னது? இது ஒரு கான்ஸ்பிரசி தியரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லை, இதை சொன்னதே அமெரிக்கா தான். எதற்காக இந்த முயற்சி அப்படின்னு கேட்டால் யாரும் யூதர்களை பற்றி தப்பாக பேசிடக்கூடாது, அப்படி பேசிட்டீங்கன்னா நீங்கள் அமெரிக்காவுக்கு வரவே வேணாம்ப்பா, அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இந்த முடிவை எடுத்திருக்கிறது. உக்ரைனுடைய பிரீமியர் இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா மற்றும் உக்ரைன் இடையேயான அந்த மினரல் டீல் மறுபடியும் பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கு, அதுக்கான பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மினரல் டீல் அப்படிங்கிறது இன்னும் எக்ஸிட் ஆகல, சொல்லப்போனால் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா America Ukraine mineral deal okay ஆயிருச்சுன்னா ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் எல்லாமே உக்ரைன் வழியாக அமெரிக்காவுக்கு கிடைச்சிருமோ அப்படின்னு கேட்டால் ரொம்பலாம் கிடைக்காது, கொஞ்சோண்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு பிக்கஸ்ட் பில் அப்படிங்கிறத நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம், இதனால் பல நாடுகள் இப்போது என்ன செஞ்சிருக்காரு, அது இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும், கிசிங் my ass அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழில் சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்கும். எல்லா நாடுகளுமே இப்போது நம்மகிட்ட வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. அமெரிக்கா நீ டேரிஃப் உயர்த்தி இருக்கிறா, இது எனக்கு நான் ரொம்ப பெரிய கஷ்டம், ஸோ பேச்சுவார்த்தை நம்மளாம் நண்பர்களாச்சே அப்படிலாம் சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வராங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பலம். இந்த பலத்தை நம்ம பயன்படுத்தி நமக்கு என்ன வேணுமோ அதை சாதித்து எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய இந்த யூகம் அப்படிங்கிறது சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சீனா மாதிரியே யூரோப்பும் நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக டாரிஃபை உயர்த்துகிறோம் என்கிற அறிவிப்பை கொடுத்திருப்பதால் கொஞ்சம் சிக்கல் அதிகமாகி வருகிறது. அமெரிக்கா காசாவை டேக் ஓவர் பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய அமெரிக்கர்கள் விரும்பினார்கள். ஒரு கட்டத்தில் இந்த யுத்தம் பணத்தை ஏகப்பட்டதாக நம்ம செலவழிச்சிட்டு இருக்கோம், தனியாக செலவழிச்சிட்டு இருக்கோம், பேசாமல் காசாவை நம்ம டேக் ஓவர் பண்ணிடலாம் அப்படிங்கிறத அந்த எய்மாக இருந்தது. பட் இன்னைக்கு அதே சர்வே எடுத்து பார்க்கப்பட்டிருக்கிறது. அந்த சர்வேல இல்லை இல்லை கண்டிப்பாக அமெரிக்கா காசாவை டேக் ஓவர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த முடிவுக்கு நிறைய அமெரிக்கர்கள் திரும்பி விட்டார்களாம். டொமினிகன் ரிப்பப்ளிக்ல ஒரு நைட் கிளப்ல திடீர்னு மேற்கூரை இடிந்து விழுந்த அந்த விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 120ஆக உயர்ந்திருக்கிறது. நேற்று வரை 44, 50, 60ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது 120ஆ மாறி இருக்கு. இன்னும் 100க்கும் அதிகமான நபர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். சீனா தான் எங்க முன்னாடி வந்து உட்காரணும், வாங்கப்பா பேச்சுவார்த்தைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா முன்னாடி வரணும். அப்போனா மட்டும்தான் இந்த டாரிஃப் யுத்தத்தை பற்றியான அப்டேட்டை எங்களால் கொடுக்க முடியும். அப்படி இல்லாமல் நாங்களா தனிச்சாக சீனாவிடம் போய் பேசிட்டு இருக்க முடியாது என்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறது அமெரிக்கா. கிரிப்டோ ஸ்கேம். இந்த கிரிப்டோ ஸ்கேம் அப்படின்னா எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ஃபேக்கான சைட், ஃபேக்கான உறுதி, அதில் நிறைய செலிப்ரிட்டிஸை கொண்டு வந்து இன்டர்வியூஸ்லாம் போட வச்சுருப்பாங்க, நிறைய பேர் பேசியிருப்பாங்க இந்த கிரிப்டோவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ்லால் உருவாக்கப்பட்டது. இதை யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா ஸ்பெயின் தான். எத்தனை ரூபாய்க்கான ஒரு கிரிப்டோ ஸ்கேமை இவங்க உடைச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டால் சுமார் 19 மில்லியன் யூரோக்கான ஒரு கிரிப்டோ ஸ்கேமை உடைத்திருக்கிறார்கள் ஸ்பெயின் நாட்டினுடைய காவல்துறை அதிகாரிகள். நல்லா இருக்கு. ஸோ இதே மாதிரி variety of news and information பற்றி தெரிந்து கொள்வதற்கு விதை அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.